தருமபுரி மாவட்டம் திருமல்வாடி கோட்டூர் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு பத்தொன்பது லட்சம் மதிப்பில் ஃபேவர் பிளாக் மற்றும் மிதிவண்டி நிழற்கூடம் அமைப்பதற்கான பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் கே பி அன்பழகன் தொடங்கி வைத்தார். பாலக்கோடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருமால்வாடி கோட்டூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் பனிரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரம் ரூபாய் மதிப்பில் பேவர் பிளாக் அமைக்கவும் ஏழு லட்சம் மதிப்பில் மிதிவண்டி நிழற்கூடம் அமைப்பதற்கான பூமி பூஜையும் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் பாலக்கோடு சட்டமன்ற அதிமுக உறுப்பினருமான கே பி அன்பழகன் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். அதனை அடுத்து பள்ளி வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திய சட்டமன்ற உறுப்பினருக்கு பள்ளி தலைமையாசிரியர், ஆசிரியர், மாணவ மாணவிகள் சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது.